குடும்பத்தாரையும் அவர்களையும் பற்றி இறைவன் சொல்லும் பொழுது, அது கானத்துலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹீம வல்லதீன மஅஹு, இப்ராஹீம் அவர்களிடத்திலும் இப்ராஹீமோடு இருந்தார்களே அவர்களிடத்திலேயும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று இறைவன் சொல்லுகிறான். அதே போல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உலகத்தில் வேறு எந்த மனிதருக்கும் கொடுக்காத ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய தோழர், நண்பர் என்கிற ஒரு சிறப்பு பட்டத்தை நபி இப்ராஹிம் அவர்களுக்கு மட்டுமே இறைவன் வழங்கியிருப்பதாக திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்தாருக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் இறைவா நீ அருள் புரிந்ததைப் போல இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அருள் புரிவாயாக என்று நபிகள் நாயகம் அவர்கள் நம்மை கேட்க சொல்லுகிறார்கள். அதனால்தான் ஒவ்வொரு தொழுகையிலேயும் நாம் நபியவர்களுக்காக துஆ செய்யும் பொழுது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இப்ராஹீம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிந்ததைப் போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். இப்படி எண்ணற்ற பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக நபி இப்ராஹிம் திகழ்கிறார்கள். மற்றும் ஓரிடத்திலே இறைவன் சொல்லுகிறான், இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானிதா. இப்ராஹிம் அவர்கள் அவர் ஒரு சமுதாயமாகவே திகழ்ந்தார். ஒரு தனி மனிதராக இருந்தாலும் ஒரு சமுதாயத்தோடு ஒப்பிடுகிற அளவிற்கு தியாகங்களும் உறுதியும் வீரமும் போராட்டமும் அனைத்தையும் மேற்கொண்ட ஒரு தனி மனிதராக, ஒரு பெருங்கொண்ட கூட்டம் ஒரு வேலையை செய்து முடிக்கிறதற்கு என்ன விதமான உத்வேகம் இருக்க வேண்டுமோ அந்த உத்வேகம் நபி இப்ராஹிம் அவர்களிடம் மட்டுமே இருந்திருக்கிறது என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. இந்த சிறப்புகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்பதை நினைவு கூற வேண்டிய நாள் இந்த நாள். இதுவெல்லாம் நாம் சொல்லி தெரிய வேண்டிய செய்திகள் அல்ல. இதனுடைய பின்னணி என்ன, எதனால் இவ்வளவு பெரிய சிறப்பை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள், அதற்காக ஏன் இறைவன் பண்டிகையை வழங்கியிருக்கிறான், அந்த பண்டிகையினுடைய பிரதானமான நோக்கம் என்ன? வெறுமனே ஆடுகளையும் மாடுகளையும் அறுத்து அந்த இரத்தங்களை ஓட்டுவதுதான் இந்த பண்டிகை தினத்தினுடைய நோக்கமா? சில பேர் அப்படித்தான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில் பிரதானமாக நாம் செய்ய வேண்டிய காரியம் குர்பானி கொடுப்பது உண்மைதான், இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் அதற்காகத்தான் இறைவன் இந்த தினத்தை வழங்கியிருக்கிறானா என்றால் அதற்காக மட்டுமே இறைவன் வழங்கவில்லை. திருமறை குர்ஆனிலே அந்த உண்மையை இறைவனும் சொல்லுகிறான். லன் யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும்.
நீங்கள் அறுக்கிற குர்பானி பிராணிகளுடைய இரத்தங்களோ அவற்றின் மாமிசங்களோ அல்லாஹுவை சென்று சேர்வதில்லை. உங்களின் இறை அச்சமே, உங்களுடைய மனோநிலையே இறைவனை சென்று சேர்கிறது என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அப்படியானால் வெறுமனே ஆட்டை அறுப்பதும் மாட்டை அறுப்பதும் மட்டும் பிரதானம் அல்ல, அதைவிட இன்னும் ஒரு முக்கியமான செய்தி அதற்குள்ளே அடங்கி இருக்கிறது என்பதனை திருமறை குர்ஆனிலே இந்த வசனத்திலே சொல்லுகிறான். அது என்ன செய்தி? அதைத்தான் சிந்திக்க வேண்டும், அதைத்தான் கடைபிடிக்கவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அது என்ன செய்தி என்றால் திருக்குர்ஆன் சொல்லுகிறது, இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன். அவரது இறைவன் அவருக்கு சொன்னான், இப்ராஹிமுடைய இறைவன் இப்ராஹிமுக்கு சொன்னான், அஸ்லிம் கட்டுப்படு என்று சொன்னான். அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று அவர் மறுமொழி சொன்னார். கட்டுப்படு என்ற உடனே கட்டுப்பட்டார்கள். அதிலேதான் இப்ராஹிம் நபியினுடைய எல்லா சிறப்புகளும் அடங்கியிருக்கிறது. இவ்வளவு உயர்ந்த மகத்தான இடத்திலே அவர்கள் அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் சொன்ன உடனே அதற்கு கீழ்ப்படிந்தார்கள், அதை அப்படியே செயல்படுத்தினார்கள். அதற்காக எப்படிப்பட்ட தியாகத்திற்கும் தன்னை ஆட்படுத்திக் கொண்டார்கள். தன்னால் தான் பெற்றெடுத்த மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அதற்கும் தயார். இது நாம் பலமுறை கேள்விப்பட்ட வரலாறு. ஆனாலும் நம்முடைய பிள்ளையை அந்த இடத்திலே வைத்து யோசித்து பாருங்கள், அப்பொழுதுதான் அதனுடைய வழி புரியும், அதனுடைய ஆழம் புரியும். தான் பெற்றெடுத்த பிள்ளையை, அதுவும் பல ஆண்டுகளாக தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த பிள்ளையை, முதிய பருவத்திலே இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு பிள்ளையை, அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை நீ அல்லாஹ்விற்காக அறுத்து பலியிடு என்று சொன்ன பொழுதிலே கூட என் பிள்ளையை அறுப்பதா என்று யோசிக்காமல் அறுப்பதற்கு முன் வந்தவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தன்னுடைய பிள்ளையையும் மனைவியையும் ஆள் அரவமற்ற, எந்த செடியும் கொடிகளுமற்ற, குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாத பாலை பெருவெளியிலே கொண்டு போய் விட்டுவிட்டு வா என்று சொன்ன உடனே என் பிள்ளைகளையும் மனைவியையும் இப்படி ஒரு வறண்ட பாலைவனத்திலே விடுவதா என்று யோசிக்காமல் இறைவன் கட்டளையிட்டான், நான் செவியேற்று அதை செயல்படுத்துகிறேன் என்று அதற்கு தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டார்கள். நெருப்பிலே அந்த எதிரிகள் தயாரித்து வைத்திருந்த நெருப்பிலே தள்ளப்பட வேண்டிய கட்டம் வந்த பொழுது கூட ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் பொறுப்பேற்பதிலே மிகச் சிறந்தவன், எனவே அவன் எனக்கு இதை விதித்திருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார்கள். இப்படி மனிதர்கள் நினைத்து பார்க்க முடியாது, நம்முடைய வாழ்க்கையிலே கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத பெரும் பெரும் தியாகங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்ட பொழுது அவை அனைத்தையும் மிகச் சிறப்பாக செய்து முடித்த வரலாற்று சொந்தக்காரர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இந்த கட்டுப்படுதலிலே தான் அவர்களுடைய எல்லா சிறப்பின் பின்னணி அமைந்திருக்கிறது.
இன்றைக்கு நாம் பெருநாள் கொண்டாடுகிறோம் என்றால் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு அப்படி கட்டுப்படுகிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். கட்டுப்படுவதை நினைப்பதற்கும் நாம் கட்டுப்படுகிறவர்களாக மாறுவதற்கும் அதற்குத்தான் அல்லாஹ் இந்த பெருநாள் தினத்தை தந்திருக்கிறான். வெறுமனே கறி அறுத்து உண்பது மட்டும் இந்த நாளினுடைய நோக்கம் அல்ல. இந்த நாளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அல்லாஹ்விற்காக தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டார்களோ, இறைவனின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தார்களோ, அதுபோல நானும் என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவேன், அவனது வார்த்தைகளை செவியேற்பேன், அதற்கு நான் செயல் வடிவம் கொடுப்பேன் என்ற உள்ளத்து உறுதியை, ஒரு சங்கற்பத்தை எடுப்பதற்காக வழங்கப்பட்டிருக்கிற ஒரு தினம்தான் இந்த ஹஜ் பெருநாள் தினம் என்பதை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களின் வரலாற்றில் இதற்கு ஏராளமான சான்றுகளை பார்க்கலாம். கட்டுப்படுதல் என்றால் என்ன என்பதற்கு அழகிய முன்மாதிரியாக நபி தோழர்கள் திகழ்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடைபெற்ற பிரபலமான ஒரு யுத்தம் ஹைபர் யுத்தம். யூதர்களுக்கு எதிராக நடைபெற்ற ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தை குறித்து வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்திகளை படித்து பாருங்கள். மறுநாள் காலையில் யுத்தம் புறப்பட வேண்டும், படை தயாராக வேண்டும். முதல் நாள் இரவில் நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், தன்னுடைய தோழர்களை பார்த்து பேசுகிறார்கள், லஓத்தி என்ன ஹாதிஹி ராயத்த ரஜுலன், நாளை இந்த போர் படையினுடைய கொடியினை நான் ஒருவருடைய கையிலே கொடுப்பேன். யுஹிப்புல்லாஹ வரசூலா, அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிக்கிற ஒரு மனிதருடைய கரங்களில் கொடுப்பேன் என்று நபிகள் நாயகம் அவர்கள் முதல் நாள் இரவிலே சொல்லுகிறார்கள். இரவு முழுக்க நபித்தோழர்களுடைய எண்ணமெல்லாம் நாளை நபிகளார் யாருடைய கையில் அந்த கொடியை கொடுக்க போகிறார்கள், நாம இருக்க வேண்டும், அந்த கொடியை பெறுகிறவர் நானாக இருக்க வேண்டும், நானாக இருக்க வேண்டும் என்று அத்தனை நபித்தோழருடைய உள்ளமும் அதை விரும்புகிறது. நாளை போர்ப்படையின் தளபதியாக நாம் தான் இருக்க வேண்டும். அத்தனை பேரும் விரும்புகிறார்கள். தூக்கம் விழித்து காத்திருக்கிறார்கள். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு மேலாக அற்புதமான ஒரு நீதி நெறி நிறைந்த அரசாட்சியை உலகத்திற்கு வழங்கி உலகமெல்லாம் பாராட்டுகிற ஒரு தலைவராக வாழ்ந்து சென்ற உமர் அவர்கள் சொல்கிறார்கள், மா அஹ்பப்துல் இமாரத்த இல்லா பியௌமைது, என்னுடைய வாழ்நாளில் என்றைக்குமே நான் தலைவனாக இருக்க வேண்டும், பொறுப்பாளனாக இருக்க வேண்டும், தளபதியாக இருக்க வேண்டும் என்று ஒரு கட்டத்திலேயே நான் ஆசைப்பட்டது கிடையாது. 10 ஆண்டு கால ஆட்சி கொடுத்த உமர் சொல்லுகிறார், நான் ஆட்சியை விரும்பி ஏற்கவில்லை, வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கொண்டேன். அந்த சுமையை நாம் சுமந்துதான் ஆக வேண்டும், நம்மை தவிர சுமப்பதற்கு இங்கே வேறு ஒருவர் இல்லை என்கிற காரணத்தினால் நான் ஏற்றுக்கொண்டேன். அப்படி சொல்லுகிற உமர் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு நாளில் நான் அந்த ஆட்சிக்காக பொறுப்புக்காக நான் ஆசைப்பட்டேன். அந்த ஒரு நாள் ஹைபர் தினத்திற்கு மக்கள் படையெடுத்து செல்லுகிறார்களே அந்த நாள்.
ஏன்? நபிகளார் சொன்னார்கள், நாளை இந்த கொடியினை ஒருவர் கையில் கொடுப்பேன், அவர் அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிப்பார், அவரை அல்லாஹுவும் ரசூலும் நேசிப்பார்கள். அல்லாஹ்வுடைய நேசத்தையும் நபிகளாருடைய நேசத்தையும் பெற்றுவிட்டவர் என்ற உறுதிமொழி எனக்கு இந்த உலகத்திலே கிடைத்துவிடும் என்கிற காரணத்தினால் கைபர் யுத்தம் செல்லுகிற பொழுது அந்த போர்ப்படைக்கு நான் தளபதியாக தலைமையேற்று செல்ல வேண்டும் என்று விரும்பினேன் என்று உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை நேரத்தில் தோழர்கள் எல்லாம் கூடிவிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் ஒருவரை தேடுகிறார். அவர் அந்த கூட்டத்திலே இல்லை. யார் அந்த மனிதர்? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. நபிகளார் கேட்கிறார்கள், அலியை எங்கே காணவில்லை? அவர் கண்வலியினால் படுத்திருக்கிறார், அழைத்து வாருங்கள். அழைத்து வரப்பட்ட அலி அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் அவர்கள் இஸ்லாமிய போர்ப்படையினுடைய கொடியை கொடுத்து அவர்கள் சொல்லுகிறார்கள், யா அலி, அலியே, இம்ஷி, போர்ப்படை புறப்படட்டும், நீங்கள் செல்லுங்கள். வலா தல்தஃபித் ஹத்தா யஃப்தஹல்லாஹு அலைக், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருகிற வரை நீங்கள் திரும்பி விட வேண்டாம், படை புறப்படட்டும் என்று நபிகளார் கொடியை கொடுத்து படையை அனுப்பி வைக்கிறார்கள். படை செல்லுகிறது. தளபதியாக அலி முன்னே செல்லுகிறார். ஒரு சில அடிகள் எடுத்து வைத்திருப்பார். ஒரு சில அடிகளுக்கு பின்னால் அலி அவர்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. என்ன சந்தேகம்? போர்க்களத்திலே ஒரு எதிரியோடு எதுவரை நாம் சண்டையிட வேண்டும் என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. நபிகளாரிடத்திலே கேட்டுவிட்டு சென்று விடுவோமே என்று அந்த கேள்வியும் கேட்கிறார். யா ரசூலல்லாஹ், மாதா உகாத்திலுன்னாஸ், நாங்கள் எதுவரை மனிதர்களோடு போரிட வேண்டும், எதிரிகளோடு எதுவரை போர் செய்ய வேண்டும், எதிரியை எந்த அளவிற்கு தாக்க வேண்டும்? நபிகளார் சொல்கிறார்கள், காத்தில்ஹும் ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இந்த திருக்கலிமாவை அவர்கள் மொழிகிற வரைக்கும், ஒருவேளை அவர்கள் போர்க்களத்திலே இந்த கலிமாவை மொழிந்து விட்டால் அவர்களை அடிப்பதை, தாக்குவதை அவரை நீங்கள் தாக்கிவிடக் கூடாது. ஒரு மனிதரை தாக்குவதற்கான எல்லை இதுதான் என்று நபிகளாயும் சொல்லி முடிக்கிறார்கள். இந்த செய்தியில் நமக்கு பாடம் இருந்தாலும் கூட நாம் சொல்ல வருகிற செய்தி அதுவல்ல. இந்த பேச்சுவார்த்தை எப்படி நடக்கிறது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நிற்கிறார்கள். அலியுடைய படை புறப்பட்டு முன்னே செல்கிறது. முன்னே சென்ற அலி பின்னே நிற்கிற நபிகளாரிடத்திலே கேள்வி கேட்கிறார். எப்படி கேள்வி கேட்க வேண்டும்? நாம் இப்பொழுது நமக்கு முன்னால் சென்று விட்ட ஒரு மனிதர் நம்மிடத்திலே கேட்பதாக இருந்தால் எப்படி கேட்பார்? நம்மை பார்த்து திரும்பி நின்று கேள்வி கேட்பார். நபிகளாரை பார்த்து அலி கேட்கிறார். அவர் எந்த திசை நோக்கி நின்றாரோ அந்த திசையிலே நின்று கொண்டு பின்னால் இருக்கிற நபிகளாரிடத்திலே பேசுகிறார். சரக யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரே என்று முன்னால் பார்த்து பேசுகிறார், பின்னால் இருக்கிற நபிகளாரை பார்த்து. ஏன் இப்படி பேசுகிறார்? எந்த சாதாரண மனிதனும் செய்யாத ஒரு காரியம். புத்தி சுவாதீனத்தோடு இருக்கிற யாரும் இந்த வேலையை செய்ய மாட்டார்கள். ஆனால் அலி அவர்கள் செய்தார்களே ஏன் என்று சிந்தித்து பார்த்தால், நபிகளாருடைய வார்த்தையிலே அதற்கு விடை இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலியை பார்த்து சொன்னார்கள், அலியே நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் நடங்கள், வலா தல்தஃபித்து ஹத்தா யஃப்தஹல்லாஹு அலைக, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருகிறவரை நீங்கள் திரும்ப வேண்டாம் என்றார்களே. அலியுடைய உள்ளத்தை அது தைக்கிறது. நபிகளார் திரும்ப வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்களே, நான் எப்படி திரும்புவது? உண்மையில நமக்கெல்லாம் தெரியுது ரசூலுல்லாஹ் இந்த அர்த்தத்தில் சொல்லல. திரும்பாதேன்னு சொன்னது புறமுதுகு காட்டாதே, போர்க்களத்திற்கு செல்லுகிற நீ ஒன்று வெற்றி பெற வேண்டும், இல்லையே அங்கே வீரமரணம் அடைய வேண்டும். இதைத்தான் நபிகள் நாயகம் குறிப்பிடுகிறார்கள் என்பதை நீங்களும் தெரிகிறீர்கள், நானும் தெரிகிறேன், அலி அவர்களும் தெரிந்திருந்தார்கள். ஆனால் அலி என்ன பார்க்கிறார்? அதற்கு ஆயிரம் வருத்தம் இருக்கட்டும், என்னால் இயன்றவரை நபிகளார் சொன்ன வார்த்தைகளை அப்படியே கட்டுப்படுவதற்கு முயற்சி எடுப்பேன். திரும்பாதே என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள், நான் என் முதுகை கூட திருப்ப மாட்டேன். கட்டுப்பாட்டுடைய உச்சகட்டத்தை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அளவிற்கு கட்டுப்படுதல் தேவையில்லை. அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி தந்த ஒழுங்குகளை கடைபிடிக்கிறோமா? வியாபாரத்தில் நேர்மையை கடைபிடிக்கிறோமா? பொருளாதாரத்தை திரட்டுவதிலே பொய் பேசாமல், மோசடி செய்யாமல், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் இறைவன் விதித்த விதிகளை நம்முடைய கவனத்திலே கொண்டு செயல்படுகிறோமா? இறைவனை வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காக இறைவன் கட்டளையிட்ட காரியங்களை மிகச் சரியாக புரிந்து வழிபாடுகளை நிறைவேற்றுகிறோமா? அந்த நாள் வருவதற்கு முன்னால் தான தர்மங்களை செய்து கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆன் கட்டளையிடுகிறது. நம்முடைய செல்வங்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்குகிறோமா? பிறர் உங்களுக்கு தீங்கிழைத்து விட்டால் அதை மன்னித்து விடுங்கள், அலட்சியப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்ட போதனையை கடமையாக ஏற்று செயல்படுத்துகிறோமா? ஒரு மனைவியை துன்புறுத்தாதீர்கள், கணவனிடத்திலே நீங்கள் நன்றி மறக்காதீர்கள் என்று சொல்லப்பட்ட அறிவுரைகளை கடைபிடிக்கிறோமா? பெற்றோர்களை பேணுங்கள், பிள்ளைகளிடத்திலே அழகிய முறையில் உறவாடுங்கள் என்று கற்றுத்தரப்பட்ட வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சங்களிலே, வியாபாரத்திலே, வழிபாட்டிலே, சமூக நடப்பு காரியங்களிலே மார்க்கம் சொன்ன எத்தனையோ விஷயங்களை நம்முடைய முதுகுக்கு முன்னால் தூக்கி எறிந்துவிட்டு நாம் ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுகிறோம் என்றால் ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுவது அர்த்தமில்லை. வெறுமனே ஆடறுத்து மாடறுத்து மற்ற நாட்களில் ருசியாக சமைத்து தின்பதை போல 10ஓடு 11ஆக இந்த நாள் மாறி போகும். அப்படிப்பட்ட நிலை இல்லாமல் உண்மையாகவே இந்த ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடுவதனுடைய அர்த்தம் உங்களுக்கு விளங்க வேண்டும் என்றால், அதனுடைய பாக்கியத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால், இப்ராஹிம் நபியுடைய அந்த வரலாற்றை நினைவு கூர்ந்து அவர்கள் எப்படி கட்டுப்பட்டார்களோ, அதே போல நபிகளார் எப்படி கட்டுப்பட்டார்களோ, நபிகளாயத்துடைய தோழர்கள் எப்படி கட்டுப்பட்டார்களோ, அதுபோல நாங்களும் எங்கள் இறைவனுக்கு முன்னால் எங்களை கட்டுப்படுத்திக் கொள்வோம் என்று சங்கல்பம் எடுப்போம். அதிலே இறுதி வரை உறுதியாக இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.